மீனராசி. மீனராசிக்கு அதிபதி எம்பெருமான் குரு பகவான். மூணு நட்சத்திர பாதங்களை பலமாக கொண்டது இந்த மீனராசி. பிரம்மன் எழுதிய தலையெழுத்து, பூரட்டாதி உத்திரட்டாதி இப்படி இருந்த ஒரு ராசிக்காரங்க நீங்க யோகமான ராசி. சிறு வயசுல தாயி தகப்பன் வந்து உங்க மேல அளவு கடந்த பாசம், அளவு கடந்த ஆசை, என் மகன் நல்லா படிக்கணும், என் பொண்ணு நல்லா படிக்கணும் அப்படின்னு உங்க தாயி தகப்பன், ஏன்னா கர்மப்பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க இந்த மீன ராசிக்கார ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். மந்திரம், மாயாஜால வித்திரம், மாந்திரீகம் எல்லாத்தையுமே படிப்பீங்க, எல்லாத்தையும் உணர்வீங்க. ஆனா அதை செய்ய உங்களுக்கு தெரியாது. படிப்பீங்க, உணர்வீங்க. அந்த தன்மைலாம் உங்களுக்கு உண்டு. இறைவன் தூண்ல தாங்க இருக்காரு. அந்த தூணை தொட்டு என் கடன், கஷ்டம், நஷ்டம், அவப்பேறு, அவமானம்லாம் போகணுன்னு தொட்டு வேண்டுங்க. உங்க பிரம்மன் எழுதிய தலையெழுத்து, உங்க விதிய இந்த மாதிரியான ஒரு வழிமுறை பண்ணா வேண்டுக்கலாம். சிவாய நம. வணக்கம். நான் உங்க Jothidar Karuppasamy K G F. Jothida Yugam சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். பிரம்மன் எழுதிய தலை எழுத்து, தலை விதி, மேஷ ராசி முதல் மீன ராசி வரைக்கும் உங்களுடைய வயசு இருபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபது வயசு வரைக்கும் நீங்கள் என்னென்ன யோகங்கள் அடைய போறீங்க, எந்தெந்த வயசுல நீங்கள் நஷ்டகதி ஆவீங்க, எப்பெல்லாம் இடையூறுல சந்திப்பீங்க, இன்பம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறத தெல்ல தெளிவா ஒரு ஒரு ராசிக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் சொல்கிறேன். எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க, உங்கள் தலையெழுத்தே மாறும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சென்னை தாம்பரத்துக்கிட்ட இருக்க வேண்டிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயிலுக்கு ஒரு நாள் போங்க. அந்த கோயில் வாசலில் உட்காந்துருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் என்கிட்ட வாங்கிட்டு போங்க, உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இல்லை ஒரு முருகன் கோயில், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. இந்த வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் கோயிலுக்கு போங்க.
உங்கள் ஹிஸ்ட்ரி மாறும். உங்கள் ஆசைகள் என்ன, உங்கள் தேவைகள் என்ன, என்ன வேணும், என்ன நடக்கணும், என்ன தேவை எல்லாமே பூர்த்தி ஆகும். இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சால். நீ அங்கே போ இங்கே போ அல்லது அதை செய் இதை செய்யலாம் சொல்லலை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கே தான் இருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. அந்த குண்டு மஞ்சளை நான் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேனோ அப்படி பயன்படுத்திக்கிங்க. உங்கள் வாழ்க்கை யோகமடையும், உங்கள் வாழ்க்கை பிரதிபலிக்கும். விதி மதி கதி. விதினா சந்திரன் சூரியன், கதினா சனி பகவான். இந்த விதியை மதியால வெல்றதுக்கு சூட்சமமான வழிபாடுகளும் பல வழிமுறைகளும் இருக்கு. ஒரு ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா, அந்த ஜாதகருக்கு ப்ராப்ளம்னா மழை பேஞ்சா கூட அவன் மேலே மேலே படாமல் இருக்க ஒரு கொடையை பிடிக்கிறோம். அது வந்து தாக்கத்தை குறைக்குது. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, கடன், நோய், வறுமை, பயம், எதிரி, சுபகாரியங்கள் தடை, சூனியமாகவே இருக்கட்டுமே, உங்களுக்கு இந்த கோயிலுக்கு மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அப்படியே திருப்பி போயிடும். நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அது பரிபூர்ணமாக அமையும், கிடைக்கும். பன்னெண்டு ராசிக்காரங்களும் ஒரு நாள் சென்னை தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயிலுக்கு சண்டேவோ ஏதோ ஒரு நாள் கொடுப்போங்க. சண்டே வர்றது தான் பெஸ்ட்டு. அன்னைக்கு வாங்க, உங்கள் மனக்குறையெல்லாம் எம்பெருமான்ட்ட சொல்லுங்கள், மாற்றம் கிடைக்கும். நூற்றுக்கு நூறு உங்கள் குறைகளெல்லாம் தீரும். மீனராசி. மீனராசிக்கு அதிபதி எம்பெருமான் குரு பகவான். மூணு நட்சத்திர பாதங்களை பலமாக கொண்டது இந்த மீனராசி. பிரம்மன் எழுதிய தலையெழுத்து பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி. குரு பகவான், சனி பகவான், புதன் பகவானுடைய அடக்குன வீட்டு தான் மீனராசி. நீங்கள் தாங்க டாக்டர், நீங்கள் தான் அட்வொகேட்டு எல்எல்பி, நீங்கள் தான் கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடிய ஒரு குழந்தை நட்சத்திரம். இப்படி இருந்த ஒரு ராசிக்காரங்க நீங்கள் யோகமான ராசி. சிறு வயசுல தாயி தகப்பன் வந்து உங்க மேல அளவு கடந்த பாசம், அளவு கடந்த ஆசை. என் மகன் நல்லா படிக்கணும், என் பொண்ணு நல்லா படிக்கணும் அப்படின்னு உங்க தாயி தகப்பன் கடனை உடனே வாங்கியது உங்க படிப்பை, பெரிய படிப்பை சாதிச்சு கொடுக்கறது உங்க தாய் தகப்பன். ஆனா அதுக்கு நீங்க சலிச்சவங்க கிடையாது. கஷ்டப்பட்டாவது படிச்சு எப்படியாவது நம்ம தாய் தகப்பன் பேரை வாங்கி கொடுக்கணும்னு கேட்டு நீங்க படிச்சவங்க தாங்க நீங்க.
ஆனால் ஒரு கட்ட காலம் சிறு வயசுல நீங்க கஷ்டப்படுவீங்க. சிறு வயசுல பணமும் காசும் யோகமும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் உங்ககிட்ட புரண்டு நீங்க வியாபாரம் பண்ணீங்கனாலோ ரியல் எஸ்டேட் பண்ணீங்கன்னா கூட நஷ்டம்தான் ஆவீங்க. இதுதான் விதி. ஒரு கட்ட கால வயசு கேது மகாதிசை முடிகிற வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க, நஷ்டப்படுவீங்க. கல்யாணமே மீன ராசிக்காரங்க முடிச்சிங்கன்னா உங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி மேலதான் நீங்க பாசக்காரா இருப்பீங்க. உங்க மாமியாரும் உங்க மனைவியும் உங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க, உங்களுக்கு அகைன்ஸ்டா இருப்பாங்க. நிறைய மீனராசி பெண்களுக்கு கல்யாணம் காலதாமதமாக தான் நடக்கணும், சீக்கிரம் நடக்கக்கூடாது. ஏன்னா கர்மப்பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க இந்த மீன ராசிக்கார ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். மந்திரம், மாயாஜால வித்திரம், மாந்திரீகம் எல்லாத்தையுமே படிப்பீங்க, எல்லாத்தையும் உணர்வீங்க. ஆனா அதை செய்ய உங்களுக்கு தெரியாது. படிப்பீங்க, உணர்வீங்க, அந்த தன்மைலாம் உங்களுக்கு உண்டு. ஆனா நஷ்டமடைஞ்ச பொருளுக்கு கணக்கு இருக்காது. நீங்க நஷ்டமானாலும் உங்க தாய் தகப்பன் உங்களை எப்படியாவது காப்பாத்தி விட்டுருவாங்க. ஆனா வருங்காலம் வண்டி வாகனம் ஓட்டக்கூடிய மீன ராசிக்கார ஆண்கள், டிரைவிங் தொழில் பண்றவங்க தெளிவான மனநிலையில வண்டி ஓட்டுங்க. சத்ரு, நோய், வறுமை, கடன், பயத்துல இருந்துக்கிட்டு வண்டி ஓட்டாதீங்க. ரெஸ்ட் எடுத்து ஓட்டுங்க. பணத்துல நீங்க மாட்டிருப்பீங்க. அந்த பணத்துக்காக இரவும் பகலும் வண்டி ஓட்டுவீங்க, தூக்கம் இல்லாம, அந்த களைப்பு இல்லாம ஓட்டுவீங்க. கவனமா வண்டி ஓட்டுங்க. மீன ராசிக்காரர்கள் கல்யாணம் ஆன ஆண்கள் மதமுற்று மதம் மாறிய மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான மாற்றான் மனைவி மேலேயோ பெண்ணு மேலேயோ ஆசை, பாசம், இரக்கம் வச்சிங்கன்னா உங்க தலையெழுத்து தர டிக்கெட் ஆயிடும். இதுதான் விதி, பிரம்மன் எழுதின விதி. மங்கையினால மனக்குழப்பம் அடைஞ்சிங்கன்னாலும் உங்க ஜாதகம் தர டிக்கெட் ஆயிடும்.
மீன ராசிக்கார பெண்கள் காலதாமதமா திருமணம் பண்ணா யோகம். ஆனா காலதாமதமா திருமணம் பண்றதுக்கு முன்னையே நீங்க ஏமாறுவீங்க. அந்த ஏமாற்றத்தின் விளிம்பு திருமணம் பண்ணக்கூடிய இன்டென்ஷனே வராது. ஏன்னா நீங்க சித்தர் ஜாதகம், சிஸ்டர் ஜாதகம், தவயோகி ஜாதகம். கொஞ்சம் உடல் கொஞ்சம் பருமனாத்தான் இருப்பீங்க எல்லாரும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். ஏன்னா செல்ல பிள்ளை இல்லையா நீங்க. ஆனா இப்போ உடம்பு குறைஞ்சிரும். சனி பகவான் உங்க ஜாதகத்துல ராசியில வந்துட்டார்ல, மெலிஞ்ச தோரணை, வயது முதிர்ந்த தோரணை, கிளப்பருவம். கடையில போய் சாப்பிட என்ன வராது, வீட்டுல கஞ்சி குடிச்சாலே போதும். பழைய சோறு, அழுக்கு மூட்டை. ஒரு ட்ரெஸ்ஸை இன்னொரு நாள் போடுவீங்க, மூணாம் நாள் தான் ட்ரெஸ்ஸை மாற்றுவீங்க. அந்த மாதிரியான ஒரு தருணம் இருந்திருந்தாலும் ஏழரை சனி பயப்படாதீங்க. ஏழரை சனி, ஜென்ம சனி எல்லாமே அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனைவிக்கு அபகரிக்கிறவனுக்குத்தான் சனி பகவான் தண்டனை கொடுப்பாரு. அன்பா பண்பா அனுசரணையா கடனா அடிச்சு இந்த கடனை அடைச்சு கொடுக்கறதுக்கு நாயா பேயா அலைஞ்சு கையில காலில் விழுந்தாது கடன் அடையணும் கேட்கக்கூடிய எண்ணங்கள் பெண்களுக்கு உண்டு. கவனமா இருங்க. இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள நீங்க ராஜா தான், நான் சொல்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராது. அந்த குறையெல்லாம் எம்பெருமான் எடுத்துக்குவாரு. நீங்க தான் ஒரு நாள் மாடம்பாக்கம் கோயிலுக்கு போகணும். ஏதாவது ஒரு சண்டே காலையோ மாலையோ எம்பெருமானை நல்லா பார்த்துட்டு உட்பிரகாரம் சுத்திட்டு, உட்பிரகாரத்துல வள்ளி தெய்வான முருகரோட ஒரு சாமி இருப்பாரு, முருகர் கடவுள். அவருக்கு எதிர்த்த மாதிரியே அகோர வீரபத்தருக்கு ஒரு தூண் இருக்கும். இறைவன் தூண்ல தாங்க இருக்காரு. அந்த தூணை தொட்டு என் கடன், கஷ்டம், நஷ்டம், அவப்பேறு, அவமானம்லாம் போகணுன்னு தொட்டு வேண்டுங்க. உங்க பிரம்மன் எழுதிய தலையெழுத்து, உங்க விதிய இந்த மாதிரியான ஒரு வழிமுறை பண்ணா வேண்டுக்கலாம். இல்லையா திராட்சை வாங்கிட்டு போயிட்டு ஒரு நூறு ரூபாய்க்கு திராட்சை வாங்கிட்டு ஆளுக்கு ஒன்று ஒன்று கோயில் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம், கோயில் வெளியே உட்கார்ந்துருக்கவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை வெளியே கொட்டினா காக்கைங்க கூட சாப்பிட்டு போயிடும். ஏதோ ஒன்று சாப்பிட்ணும். அப்பையும் சனி பரமாத்மாவுடைய பார்வையிலேருந்து விலகி சுபிக்ஷம் கிடைக்கும். மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம.
என்ன நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கூகுள் மேப்பில் கேஜிஎஃப் கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸ் இருக்கும். ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப்னா கர்நாடகா அட்ரஸ் இருக்கும். அதனால் கேஜிஎஃப் கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸுக்கு கூகுள் மேப்பில் அதில் என் ஃபோன் நம்பர் இருக்குது. ஒரு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு வர்றது வந்து பெஸ்ட்டு. வரும்போது பதினஞ்சு ரூபாய் வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, மூணு எலுமிச்சம்பழம் போதும். சிவாய நம.